தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது வாட்ஸ்அப்பில் கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கான விடையாக தான் இன்றைக்கி நம்ம வந்து வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அதாவது வாட்ஸ்அப்பில் ஒரு சகோதரி என்ன கேட்டிருக்காங்கன்னா, அவங்களோட மார்பு சுற்றளவு முப்பத்தி ஒம்பது அண்டு மிடில் செஸ்ட் சுற்றளவு நாற்பத்தி ஒன்று, அவங்களோட ப்ளவுஸ் உயரம் பதினாலரை அண்டு இடுப்பு சுற்றளவு முப்பத்தி மூணு. ஸோ இதில் வந்து முனிக்கை சுற்றளவு பன்னெண்டரை அண்டு ஆம்கோ சுற்றளவு பதினஞ்சரை இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. பட்டு கையோட நீளம் எவ்வளோன்னு சொல்லி சொல்லவே இல்லை. அண்ட் ஆல்சோ ஸோ இந்த அளவுக்கு இந்த சகோதரி வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வீடியோ பார்த்தா நிறைய ப்ளவுஸ் தைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ இவங்க வந்து வீட்டிலே மிஷின் போட்டு தைச்சிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஒரு அளவு வந்து ஒரு புதுமையான அளவாக இருக்குது ப்ரோ. அதுவும் இல்லாமல் இந்த ப்ளவுஸுக்கு பின்கழுத்தோட உயரம் பத்தரை இன்ச்சு வரைக்கும் வருது. ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி சோல்டர் அளவும் கழுத்தோட அகலமும் அண்ட் ஆம்கோல் அளவும் ப்ளவுஸோட பின்பகுதியில் எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க கேட்ட கேள்விக்கான விடையாக தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து முழுமையாக இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் கீழே உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு பதினொன்று ஐம்பத்தி ஒன்று ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி இருக்கு. உங்களுடைய கேள்வி சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும், அதாவது பிளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங் பற்றி உங்களோட சந்தேகங்கள் அல்லது சுடிதார் கட்டிங் ஸ்டிச்சிங் பற்றினா உங்களோட சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் வாய்ஸ் மற்றும் குறுஞ்செய்தியாக நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க. அப்படி கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நானும் உங்கள் நண்பன் எம்எஸ்ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சகோதரி. அதாவது நீங்கள் என்ன கேட்டிருக்கீங்கன்னா, உங்களுடைய மார்பு செஸ்ட், அதாவது அப்பர் செஸ்ட் முப்பத்தி ஒம்பது, மிடில் செஸ்ட் நாற்பத்தி ஒன்று, உங்களுடைய பிளவுஸ் உயரம் பதினாலரை அண்டு முன் உயரம் நீங்கள் சொல்லலை, அண்ட் ஆல்சோ கை நீளமும் நீங்கள் சொல்லவே இல்லை. கை சுற்றளவு பன்னெண்டரை, ஆம்கோல் அளவு பதினஞ்சரை அண்ட் ஆம்கோல் ரவுண்ட் அளவு பதினேழு இப்படி சொல்லி சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோல்டர் அளவும் கழுத்தோட அகலம் அண்ட் ஆல்சோ கழுத்தில் கீழே வரக்கூடிய அகலம் எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ரொம்பவே ஒரு கிரிட்டிக்கலான ஒரு விஷயம்னு கூட சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே வந்து யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் அந்த பதினாலு இன்ச்சு ப்ளவுஸ் வேணும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. பதினாலு இன்ச்சு பதினாலரை இன்ச்சு ப்ளவுஸ் உயரத்தில் யாருமே நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு பத்தரை இன்ச்சு கழுத்து உயரம் யூஸ்வலி வந்து யாருமே நிறைய வந்து வச்சு போட மாட்டாங்க. பட் நீங்க இந்த அளவு கொடுக்கும்போது நிச்சயமா இந்த அளவு வந்து நீங்க புதுமையா நீங்க வந்து கட் பண்றீங்க, கட் பண்ணி நீங்க தைக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு வந்து இதுல கண்டிப்பா வந்து சந்தேகம் வரும். பட் இந்த வீடியோவோட எண்டில் உங்களுக்கு சந்தேகங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறதுக்குல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேங்களா? ஓகே, இப்போ உங்களுடைய மார்பு சுற்றளவு, அதாவது அப்பர் செஸ்ட் முப்பத்தி ஒன்பது, மிடில் செஸ்ட் நாற்பத்தி ஒன்று. இப்போ இதுல வந்து அப்பர் செஸ்ட் மட்டும் நீங்க வந்து கணக்கில் வச்சுக்கோங்க, மிடில் செஸ்ட்டை வந்து நீங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா முப்பத்தி ஒன்பது, நாற்பது, நாற்பத்தொன்னு டூ இன்ச்சு டிஃப்ரெண்ட் தான் இந்த மிடில் செஸ்ட். ஓகேங்களா? இப்போ இதுக்கு முப்பத்தி ஒன்பது ஒஞ்சு மார்பு சுற்றளவு அப்படிங்கும்போது இதற்கு வந்து நீங்க மார்பு சுற்றளவு வைக்கும்போது பத்தே ஹால் பிளஸ் ஒன்றரை, அதாவது ரெடி அளவே நீங்க வந்து நாற்பத்தி ஒன்று பிளஸ் ஒன்றரை இன்ச்சு மார்பு சுற்றளவு வச்சா போதும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது எப்பவுமே சோல்டர் அளவு வச்சோம்னா அந்த கழுத்து உயரத்திற்கு ஏற்ப நம்ம வந்து மார்பு சுற்றளவு வைப்போம். ஸோ இது வந்து எந்த அளவாக இருந்தாலும் எந்த அளவு இருந்தாலும் யாராக இருந்தாலும் இதுதான் நம்ம செய்வோம். ஸோ பின்கழுத்தோட உயரம் பத்தரை இன்ச்சு அப்படிங்கும்போது முப்பத்தி ஒன்பது இன்ச்சு மார்பு சுற்றளவுக்கு ரெண்டு இன்ச்சு மட்டுமே சேர்த்து நாற்பத்தி ஓரு இன்ச்சு வச்சா போதும். இதற்கு மேலே நீங்கள் அதிகமாக வச்சீங்கன்னா சைடில் வந்து லூஸ் வரும், அந்த கப் சைஸ் எல்லாமே லூஸ் வரும். அதனால் வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து கட்டிங்காக ரெடியாக வைக்கக்கூடிய, அதாவது வந்து நீங்கள் வீட்டில் தைச்சிட்டு இருக்கீங்க, என்னோட வீடியோ பார்த்து நீங்கள் தைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க, வெட்டி தைச்சிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அதனால் நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிறனால வந்து இவ்வளோ ரொம்பவே ஈஸியாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். பத்தே ஹால் முப்பத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டு இன்ச்சு சேர்த்து நாற்பத்தி ஒரு இன்ச் மொத்த சுற்றளவு வச்சா போதும். நாற்பத்தி ஒரு இன்ச்சு அப்படிங்கும்போது நாலுல ஒரு பாகம் பத்தே கால் இன்ச், பத்தே கால் இன்ச் பிளஸ் ஒன்றரை இன்ச் உள்ள பிடிமானத்துக்கு அளவு வச்சா போதும். இது வந்து பிளவுஸோட பேக் தட்டு நீங்க வெட்டுறதுக்கு உண்டான அளவுகள். ஓகேங்களா? கழுத்தோட அளவுகள் நீங்க சோல்டர் எந்த அளவு வைக்கணும்னா இந்த அளவுக்கு சோல்டரோட அளவு நீங்க மேல ஆறே கால் இன்ச் சோல்டர் வைக்கணும். ஓகேங்களா? நல்லா புரியுதா? சோல்டர் அளவு ஆறே கால், அதாவது பேசிக்கா ஃபார்ட்டி பிளஸ் அப்படி அளவு வரும்போது நீங்க வந்து ஆறு ஆறே கால் வைக்கணும். ஏன்னா இந்த கழுத்து உயரத்திற்கு ஏற்ப வந்து சோல்டர் அளவு மாறுபடும். இது வந்து பேசிக் எல்லா அளவுக்குமே வந்து பொருந்தும். பட் நீங்க பர்டிகுலரா இந்த அளவு தான் வேணும் அப்படிங்கிற கேட்கறதுனால வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் என்ன வேணுமோ அதை மட்டும் சொல்றேன், கவனமா கேளுங்க. ஆறே கால் இன்ச் நீங்க வந்து சோல்டர் அளவு வச்சுக்கோங்க. மேல கழுத்தோட அகலம் ரெண்டே முக்கால் வச்சுக்கோங்க.
சூப்பராக வந்து அவங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து அமையும். ஸோ மேலே ரெண்டே முக்கால் வைக்கும்போது நீங்க பிளவுஸோட பின்கழுத்தோட உயரம் பத்தரை இன்ச்சு வைக்கும்போது சோல்டர் அளவு மேலே ஆறே கால் அண்ட் ரெண்டே முக்கால் வைக்கும்போது கீழே கழுத்தோட அகலம் மேலே ரெண்டே முக்கால் கீழே மூணு இன்ச்சு வைங்க. கழுத்தோட அகலம் அண்ட் ரவுண்ட் ஷேப் சூப்பராக வந்து அமையும். இது வந்து என்னோட அனுபவத்தில் வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா என்னோட லைஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட்லேருந்து ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஒன் இந்த அளவு தான் வந்து நிறைய வந்து நான் ப்ளவுஸ் தைச்சு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த அளவு வந்து கனவுல வந்து கூட வந்து நீங்கள் தட்டி எழுப்பி என்னை கேட்டால் கூட இந்த அளவு நான் எப்படி எந்த கழுத்து எந்த அளவுக்கு எந்த கழுத்துக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னால் சொல்ல முடியும். ஸோ யூஸ்ஃபுல்லாக சொல்கிறேன், இந்த அளவு ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு சரியா இருக்குன்னு சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமாக உங்களுக்கு குட் ரிசல்ட் தான் கிடைக்கும். ஓகேங்களா? இதில் எந்த ஒரு மைனஸ் பாயிண்ட்டும் கிடைக்காது. அதுக்கு நான் வந்து ஹண்ட்ரட்ல டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நான் கேரண்டி தரேன். ஓகேங்களா? ஸோ சோல்டர் அளவு ஆறேகால், மேலே ரெண்டே முக்கால், கீழே மூணு இன்ச்சு. ஓகேங்களா? இதுக்கு நீங்க ஆம்கோல் சுற்றளவு, அதாவது முனிக்கை சுற்றளவு நீங்க வந்து ஆறேகால் சொல்லியிருக்கீங்க, அதாவது பன்னெண்டு இன்ச். அண்டு ஆம்கோலோட இந்த மிடில் அளவு, இந்த மிடில் அளவு வந்து முனிக்க சுற்றளவு கேட்ட போல நீங்க நம்ம ஆம்பளவு இங்கே வைப்போம் இல்லையா? ஸோ இங்கே ஆறேகால், இங்கே ஏழே முக்கால். முனிக்கை சுற்றளவை விட நீங்க ஒன்றரை இன்ச்சு சேர்த்து நீங்க அளவு சொல்லியிருக்கீங்க. அண்ட் அந்த ஆம்கோல் ரவுண்டு வரும்போது நீங்க பதினேழு இன்ச்சு சொல்லியிருக்கீங்க. ஆஹ் பதினேழு இன்ச்சுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவு கெட்ட போல நீங்க நீங்க இந்த அளவு வச்சீங்கன்னா, அதாவது கீழே ஆறேகால் மேலே ஆறு ஏழே முக்கால் வச்சீங்கன்னா, சாரி ஒரு நிமிஷம், பதினஞ்சரை பதினஞ்சுனா கீழே ஆறேகால் மேலே ஏழே முக்கால் வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பதினேழு இன்ச்சு வரும். சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதே அளவுக்கு வந்து நார்மல், அதாவது ஃபுல் வயல சாதா ப்ளவுஸ் தைக்கும்போது கொஞ்சம் லூஸ் டைட் இந்த மாதிரி வந்து வர்றதுக்கு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா தேவைன்னா வந்து லூஸ் இருந்தால் டைட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி அதே அளவுக்கு நீங்கள் வந்து லைனிங் ப்ளவுஸ் தைக்கும்போது கொஞ்சம் லூஸ் வேணும்னா நீங்கள் வந்து லூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு முனிக்க சுற்றளவு ஆறேகால், இங்கே முனிக்க சுற்றளவு கேட்ட போல வந்து நீங்கள் ஆறேகால் ப்ளஸ் இங்கே ஏழே முக்கால் வைக்கிறீங்க. இதற்கு வந்து நீங்கள் ஆம்கோல் பிளவுஸோட பேக் கட்டில் நீங்கள் வைக்கக்கூடிய அளவு ஆறேகால் இன்ச்சு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். பிளவுஸோட அளவு ஆம்கோல் சுற்றளவுக்கும் முனிக்க சுற்றளவு கேட்ட போல நீங்கள் கையை எந்த அளவுக்கு வெட்டுறீங்களோ அதே போல் ஆம்கோல் சுற்றளவு உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து அமையும். ஸோ ரொம்பவே எளிமையான விஷயம். அதை வந்து எந்த கஷ்டமுமே இல்லாம ரொம்ப நீங்க புரிஞ்சுக்கக்கூடிய விதத்துல எளிமையா உங்களோட அளவுக்கு மட்டும் எப்படி இருந்தா எப்படி இருக்கும், எப்படி முனிக்க சுற்றளவு ஆம்கோலை வைக்கணும், சோல்டர் கழுத்தாகலம் எப்படி வைக்கணும், கீழே எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத முழுமையான அளவுகளை சொல்லக்கூடிய விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஸோ கிரேட்னு சொல்லி நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புறீங்க. எனக்கு நான் வந்து கிரேட்டா கிரேட்டா அப்படின்லாம் எனக்கு தெரியாது. பட் நான் வந்து என்னோட கஸ்டமருக்கு என்ன செஞ்சு கொடுத்துட்டு இருக்கணும் அதை தான் நான் வந்து யூடியூப்ல வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். என்னோட சப்ஸ்கிரைபர் என்னோட அவங்களுக்கு தெரியாத விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்கும்போது நான் என்ன பண்றேனோ அதை தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ மோஸ்ட்லி என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவு எந்த அளவு எவ்வளோ பெரிய அளவாக இருந்தாலும் சரி தான், எவ்வளோ சின்ன அளவாக இருந்தாலும் சரி தான், அதில் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் தான் எனக்கு என்னோட லைஃப்ல வந்து நிறைய நான் பார்த்துருக்கேன். ஸோ நான் எப்படி பண்றேனோ அதே போல் எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். டெய்லரிங் வேலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இன்னைக்கு போய் புதுசாக வந்து வேலை கற்றுக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அண்ட் ஆல்சோ இதுலேயே தொடர்ந்து மெயின்டைன் பண்ணி இந்த வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தால் மட்டுமே இதில் வந்து நிறைய வந்து சாதிக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு மறுக்க முடியாத ஒரு ஒரு விஷயம் கூட. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எனக்கே வந்து நான் யோசிக்கிற மாதிரி வந்து கேள்வியெல்லாம் நீங்க கேட்குறீங்க. எனக்கு வந்து இதை பார்க்கும்போது எனக்கு எந்த விதத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சோர்வே கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பதினொன்றரை மணி ஆச்சு. இருந்தாலும் என்னோட வேலையெல்லாம் இருந்தாலும் அதெல்லாம் முடிச்சுட்டு நைட்டும் கூட பார்க்காம பகலும் கூட பார்க்காம என்னை நம்பி என்னை கேள்வி கேட்க கேட்குறவங்களுக்கு சரியான ஒரு விடை கொடுக்கணும், சரியான ஒரு பதில் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணி போடுறேன். ஸோ இந்த வீடியோ சொன்ன விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அதாவது சோல்டர் ஆறேகால், கழுத்தோட அகலம் மேலே ரெண்டே முக்கால், கீழே மூணு இன்ச், ஆம்கோல் அளவு பேக் தட்டில் நீங்கள் ஆறேகால் வச்சுக்கோங்க. முனிக்கே சுற்றளவு இங்கே ஆறேகால், இங்கே ஏழே முக்கால் வச்சு பிளவுஸ் வெட்டி தச்சு பாருங்க. உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து சூப்பராக அமையும் அப்படிங்கிறது என்னுடைய தீர்க்கமான ஒரு முடிவு. நீங்க சொன்ன அளவுல பிளவுஸ் பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக அமையுங்கிறது என்னோட மறுக்க முடியாத உண்மை. வந்து கரெக்டாக வரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையோட ஒரு தான் இந்த அளவுல நான் சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம கீழே வாட்ஸ்அப்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்பலாட்டி இந்த வீடியோக்கு கீழே யூடியூப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் வந்து கொடுக்கலாம். ஸோ மேலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் யாராக இருந்தாலும் எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் உங்களுக்கும் பிளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங்கில் பற்றி வந்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அல்லது எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு பதினொன்று ஐம்பத்தொன்று ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு உங்களோட கேள்வி சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வாய்ஸ் மட்டும் குறுஞ்செய்தி அனுப்பி வைங்க. எந்த காரணத்தை கொண்டும் எனக்கு ஃபோன் பண்ணிடாதீங்க, நான் அட்டன் பண்ண முடியாது, என்னை வந்து கோச்சிக்காதீங்க. ஓகேங்களா? இதே போல வேற ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.